அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது suvadiyiyal குறித்த கருத்துக்கள் வினாவிடையாக பார்த்து வருகின்றோம். கடந்த பதிவு பார்த்தோம்போ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. புதிய தகவல்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, நம் முன்னோர் பயன்படுத்திய, அதாவது எழுதுவதற்காக பயன்படுத்திய பொருள் பனை ஓலை மற்றும் எழுத்தாணி. பிற நாட்டினர் எவற்றை எழுது பொருள்களாக பயன்படுத்தினர்? ஒரு வகை கோரை புல்லின் தாள்கள், மூங்கில் சில்கள், ஆடு மாடு முதலியவற்றின் தோள்கள். சரிங்களா? பனையுள் எழுதுவதற்கு பயன்பட்ட பனை எது? அதன் வேறு பெயர் என்ன? பனை வந்து பல வகையான பனைகள் இருக்கின்றன. அதுல பயன்பட்ட பனை எது? தாழி பனை. அதனுடைய இன்னொரு பெயர் சீதாழம் என்பர். தாழை மடல் குறித்து மாதவி கோவலனுக்கு தாழை மடலில் முடங்கல் வரைந்த செய்தியினை நாம் சிலப்பதிகாரத்தில் காணலாம். ஓலையை மன்னர்கள் பயன்படுத்திய விதம், இதனை சான்று காட்டும் நூல்கள் எவை? தூது அனுப்புவதற்காக பயன்படுத்தினார்கள். தூதுவர் வழியே முடங்கல் அனுப்புதலை ஓலை போக்குதல் என்று கூறுவர். ஓலையின் மேல் முத்திரையிட்டு அனுப்பும் வழக்கமும் இருந்தது. இந்த இரண்டு தகவல்களை நாம் கலித்தொகை மற்றும் சிலப்பதிகாரத்தின் மூலமாக அறியலாம். அதாவது இந்த இரண்டு நூல்களும் காட்டுகின்றன. ஓலை கடிதத்தை எவ்வாறு அழைப்பர்? இதற்கான சான்றுகள். ஓலை கடிதத்தை ஓலை பாசுரம் என்று அழைப்பர். அடியார்க்கு நல்லார் மற்றும் நச்சினார்க்கினியர் இருவரும் தம்முடைய உரையில் இதனை காட்டுகின்றனர். எந்த நூலில்? அடியார்க்கு நல்லார் வந்து சிலப்பதிகார உரையிலும் நச்சினார்க்கினியர் சிந்தாமணி உரையிலும் இவ்வாறாக காட்டுகின்றனர். பிற ஓலைகள் குறித்து புலவர்கள் வள்ளல்களுக்கு எழுதும் கடித கவி ஓலைத்தூக்கு அல்லது சீட்டுக்கவி என்று அழைக்கப்பட்டது. சோழர்கள் ஆட்சி காலத்தில் குடவோலை இருந்தது. குடவோலை நாம் படித்திருக்கின்றோம் தமிழக வரலாற்றில். அதாவது ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பதற்காக தேர்தலுக்காக பயன்படுத்துவது குடவோலை தேர்வு முறை. அடுத்து கடன் ஒப்பந்தத்திற்கு எழுதப்பட்ட ஓலை ஆவண ஓலை எனப்பட்டது. ஆவணங்கள் பாதுகாப்பில் வைக்கப்பட்ட இடம் ஆவண களரி எனப்பட்டது. ஆவணத்தின் முதல் ஓலை மூல ஓலை, அதனுடைய பதில் ஓலை படியோலை என்று அழைப்பர். பிரதி எடுத்தல் நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, அது. அடுத்து ஓலை எழுதுபவர்கள் குறித்து அரசர் கூறும் செய்தியை எழுதுபவர்கள் திருமந்திர ஓலை, தலைவர் கூறும் செய்திகளை எழுதுபவர்கள் திருமந்திரவோலை நாயகம், அரசரின் செயல் நடவடிக்கைகளை எழுதுபவர் பட்டோலை என்று, கணக்கு எழுதுவோர் ஓலை கணக்கர் எனப்பட்டனர். ஊர் நடவடிக்கைகளை அவையோருக்கு படித்து காட்டுபவர் நீட்டோலை வாசித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்களா? இந்த நீட்டோலை வாசிக்க மாட்டாதவர் அவர்களை பற்றி என்னெல்லாம் சொன்னாங்க? அறிவுடையோர் பழிப்புக்கு ஆளாயினர். அவங்கள வந்து நீட்டோலை வாசிக்க தெரியாதவங்கள ரொம்ப இழிவாக பேசினார்கள். இன்னைக்கு படிக்க தெரியாதவர்களை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அன்றைக்கு நீட்டோலை வாசிக்க மாட்டாதவர்களை அவ்வாறு கூறினார். இதுக்காக பார்த்தீங்கன்னா ஔவையார் ஒரு பாடல் பாடி இருக்கின்றார். வெண்பா இருகாலில் கல்லானை வெள்ளோலை கண் பார்க்க கையால் எழுதானை பெண்பாவி பெற்றாளே பெற்றாள் பிற நகைக்க பெற்றாளே எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று. எவ்வளவு கேவலமா சொல்றாங்க பாருங்க, திருப்பி திருப்பி சொல்றாங்க, எற்றோ மற்றெற்றோ மற்றெற்று. சரிங்களா? எவ்வளவு ஒரு இழிவான ஒரு நிலையை வந்து அந்த மாதிரி தம்முடைய பாடல் கூறியும் பெண்பாவி பெற்றாளே பெற்றாள் அப்படிங்கிறாரு. ஸோ அவருடைய தாயை பழித்து கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து எழுதுவதற்கு பயன்பட்ட ஓலைகள். ஓலையுள் முதிர்ந்தது முற்றல் ஓலை, காய்ந்த ஓலை, வற்றல் ஓலை என்று அழைக்கப்படும். முதிராத ஓலைகள் இள ஓலை, குருத்தோலை, பச்சோலை, காரோ சாரோலை என்று அழைக்கப்படும். ஆக இந்த இரு வகை ஓலைகளும் வந்து எழுதுவதற்கு பயன்படாது. அப்ப இடைப்பட்ட ஓலையே எழுதுவதற்கு பயன்படும். சரிங்களா? இந்த ஓலை வந்து எப்படி சுவடி என்று ஆனது? வளமான ஓலையை தேர்ந்தெடுத்து அவரவர் விருப்பம் போல் ஒரு அளவாக நறுக்கி எடுத்துக்கொள்ளுவார்கள். இந்த செயலுக்கின் பெயர் ஓலை வாருதல். ஓலையை ஒத்த அளவாக நறுக்கி இணை சேர்ப்பர். இதன் பெயர் சுவடி சேர்த்தல். சுவடி என்பதன் பொருள் இணையான ஓலை. இணையான தடம் நமக்கே தெரியும். சுவடு பார்ப்போம், இந்த துப்பறிதல் இதெல்லாம் பார்த்துருப்போம். நந்து போனால் அந்த சுவடு தெரியுதா பாரு அப்படிம்பாங்க. தடம் அதான். இணையான காளைகளை வந்து சுவடி காளைகள் என்று அழைப்பார்கள். இன்றைக்கு இணையான பிள்ளைகளை வந்து சுவடி பிள்ளைகள் என்று கூறுவார்கள். சரிங்களா? அடுத்து எழுதுவதற்காக ஓலையை தயார் செய்யும் முறைகள். இந்த ஓலை நறுக்குவாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? நறுக்குவதனால் இவற்றை, அதாவது ஓலைகளை நறுக்கு என்றும் முறி என்றும் ஓலைக்கு பெயர்கள் உண்டு. அளவாக நறுக்கி எடுத்த ஓலைகள் வலுவுடையனவாகவும் பூச்சியால் அரிக்கப்படாதனவாகவும் இருப்பதற்காக வெந்நீரில் போட்டு ஒரு சீராக வெதுப்பி எடுத்து காய வைப்பர். பனி பதப்படுத்தப்படுவதும் உண்டு. அதாவது கூலிங் இது இருக்கு இல்லையா, அது அந்த மாதிரி முறையிலும் அதனை பதப்படுத்துவார்கள். அதன் பின்னர் ஓலையின் நீளத்திற்கு தக்கவாறு ஒரு துளையோ இரண்டு துளைகளோ இடுவர். புத்தகங்களுக்கு அட்டை கட்டுவது போல எட்டு சுவடின் இரு பக்கங்களிலும் இரண்டு மரச்சட்டங்களை சேர்ப்பர். இந்த சட்டத்திற்கு கம்பை என்று பெயர். இன்றும் நிலைக்கதவின் மேல் உள்ள சட்டம் கம்பை என்று கூறும் வழக்கம் உள்ளது. இந்த சுவடியினை கட்டுவதற்கு கயிற்றை பயன்படுத்துவர். கயிற்றின் தலைப்பில் பனை ஓலையை அதன் ஈர்க்குடன் கிளிமூக்கு போல கத்தரித்து கட்டியிருப்பர். அதற்கு கிளிமூக்கு என்று பெயர். எதுக்காக அந்த கிளிமூக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கயிறு உருவி கொண்டு வராமல் தடுக்கும் தடை இந்த கிளிமூக்கு. ஒற்றை துளை உடைய சுவடியை கயிற்றால் மட்டும் கட்டுவர்.
இரண்டு துளையுடைய சுவடிகளை பொருத்தும் சட்டத்தின் ஒரு துளையில் சுள்ளாணி என்னும் ஒரு குச்சியை பொருத்தி இருப்பர். இந்த சுள்ளாணியை நாராசம் என்றும் கூறுவர். இப்போ இது எப்படின்னு பாருங்களேன். இது ஒரு துளை உள்ள ஓலை, இது பார்த்தீங்கன்னா இரண்டு துளை உள்ள ஓலை. அது பாருங்க, உள்ள கயிறு கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அதற்காக கட்டப்படுகின்ற ஒரு வகை கயிறு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஓலைகள் எல்லாவற்றையும் கட்டி அதை ஒரு கயிற்றால கட்டி என்ன செய்யறாங்க, மேலே அந்த பக்கமும் இந்த பக்கமும் சட்டம் வச்சு கட்டி இருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் சுள்ளாணி அப்படின்னு சொல்றது. இது பார்த்தீங்கன்னா ஓலையில் எழுதப்படுகின்ற உதவுகின்ற எழுத்தாணி. சரிங்களா? இப்ப ஏட்டின் ஒரு துளையை சட்டத்தில் உள்ள சுள்ளாணியில் பொருந்துமாறு சேர்ப்பர். பார்த்தீங்கன்னா இந்த சுள்ளாணியை வச்சு என்ன செய்வாங்க, இந்த ஏட்டினுடைய ஒரு துளைக்குள்ள அந்த கயிறு கொண்டு சேர்ப்பாங்க. இந்த ஒரு துளையின் வழியாக கயிற்றை கொடுத்து அதுல இருந்து அப்படியே என்ன செய்வாங்க, இதனுடைய பின் வழியாக, சரிங்களா, அப்படியே எடுத்து உள்ள கோத்துக்கிட்டே வந்து இதுல கொண்டு வந்து இதனுடைய இந்த இதை இப்போ மேலே சாத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இதை இப்படி மேலே சாத்திட்டோம் அப்படின்னா அப்போ இருக்கும் இல்லையா, அதன் அப்போ இதனுடைய ஆரம்ப கயிறு இருக்கும் பார்த்தீங்களா, இதோட சேர்த்து கட்டுவது. சரிங்களா? இப்படியாக இந்த கயிறு போய் வரும். இப்போ இந்த இடத்துலதான் என்ன செய்வாங்க, இந்த சுள்ளாணியை வைத்து கட்டுவார்கள். சரிங்களா? அடுத்துங்கப்பா, மற்றொரு துளை வழியே கயிற்றை இழுத்து கட்டுவார்கள். இந்த கட்டு இந்த கட்டுறோம் இல்லையா, இந்த கட்டுறதும் இந்த சுள்ளாணியும் ஏடுகள் கலையாமலும் உதிர்ந்து போகாமலும் காக்கும். ஸோ இப்படி கட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ரெண்டு பக்கமும் இழுத்து கட்டியாச்சு. கட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த சுள்ளாணியும் உள்ள இருக்கிறதுனால இந்த கட்டு சரியாம இருக்கும், அப்படியே கட்டுக்கோப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இந்த சட்டங்கள் வந்து ஏடு பழுதுபட்டு போகாமல் உதவும். மேலே இப்போ வச்சுக்கோம் இல்லையா இந்த சட்டம், இந்த இரண்டு சட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஏடுகள் வந்து பழுது போகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே அந்த பக்கம் இந்த பக்கம் பாதுகாப்பு இருக்கிறதுனால இந்த ஏடுகள் பத்திரமாக இருக்கும். சரிங்களாப்பா? ஆக இன்னும் இதனுடைய தொடர்ச்சியான செய்திகள் இருக்கின்றனப்ப, அதனை அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.